Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் 10 நிமிஷத்தில் சிம்பிளாக செய்யக்கூடிய chutney recipe தான் பார்க்க போகிறோம். டெய்லி என்ன சட்னி செய்கிறதுன்னு யோசனையாக இருக்குல்ல? அப்போ இந்த சட்னியை ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி செய்கிறதுக்கு இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஸ்டவ் லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு இதில் 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு வறுத்த வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலை எது இருந்தாலும் ஒரு 1/4 கப் அளவுக்கு எடுத்துகிட்டு இது போல் எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு 10 செகண்டு போல் நம்ம வறுத்து கொடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்க்குறதுனால இந்த சட்னியோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ புளி சேர்த்துட்டு இது போல் வதக்கி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட புதினா இலை இருந்தால் கூட கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு பச்சை மிளகாய் இது போல் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்குற ஒரு ஒரு பொருளும் இது போல் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு இதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி சட்னி காரம் கொஞ்சம் குறைவாக தான் செய்கிறேன், அதனால் ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 கப் அளவுக்கு உடைத்த கடலையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க ஒரு ஒரு பொருளும் இது போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது எல்லாமே இது போல் எண்ணெயில் நல்லா வறுத்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம சட்னி அரைச்சோன்னா இதோட டேஸ்ட்டே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சட்னி அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் 2 தேங்காய் பதியை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச இந்த தேங்காய் கூடவே இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த வேர்க்கடலை உடைச்ச கடலைனா நம்ம வறுத்து விட்டதை அதை எடுத்து சேர்த்துட்டு இதுக்கு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு சட்னி திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நான் ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதை அப்படி எடுத்து தாளிச்சிடலாம். நம்ம அரைச்சி வச்ச சட்னியை இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ நம்ம தாளித்து வச்சதையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான இட்லி தோசைக்கு ஒரு டேஸ்டியான 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் மறக்காமல் நம்ம Radhi's Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.